வாழ்வோம்.
புத்தன் இதை அனுபவிக்க முப்பது ஆண்டுகளை தொலைத்தான். துன்பம்னா என்னங்கிறது கேள்வி. என்ன வசதியானவன், ராஜா வீட்டு பிள்ளை, எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணுமே இல்லை. பசிக்குன்னு கேட்டா கூட அடிச்சு விரட்டுறானுங்க. அப்ப மனிதர்கள்ட்ட எங்க அன்பு இருக்கிறது? வேண்டியவனும் கொடுப்பான், வேண்டாதவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டான். அப்ப உலகத்துல அன்பு இருக்கா? Where is it? இவர்களெல்லாம் நம்மளை போன்ற மனிதர்கள் தான் சொல்லி நம்ப முடியுமா? ஏ, நானும் மனுஷன், நீனும் மனுஷனும்பா, எனக்கும் கை கால் இருக்கு, உனக்கும் கை கால் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதானேன்னு சொன்னா தம்பி வெளியே நெல்லு, உள்ள வராதுன்னு கதவை போட்டு போயிடுவான்.
Uh, the symptoms you have is quite
ரெண்டு பேரும் மனுஷன்தான்.
mild pain.
அப்ப மனிதனை மனிதன் நம்ப முடியுமா?
On night we doing the S S W of your eye and you have a greater length.
அப்போ மனுஷன் மனுஷனா இருக்கிறான், மனுஷன் வேறதான்னு எப்ப உணர முடிகிறது?
So we do usually rub your eyes rubber by this or this way. Yes.
அனுபவத்திற்கு பின்னால்.
So this eye quite reasons.
இத புஸ்தகத்தை படிச்சாலோ, உபதேசம் கேட்டாலோ, உங்களுக்குள்ளேயே அனலைஸ் பண்ணாலோ, you will never get the solution.
The doctor can the there is a problem you can see. So the muscle the eyeball, everything is perfectly fine.
Am I right?
The doctor
முடியாது. எவ்வளவு படிச்சாலும் சரிதான், இவ்வளவு தானே.
but the basic
இப்போ நம்ம சாதாரண மக்கள்கிட்ட இப்ப சொல்லி பாருங்க, வாழ்க்கை நிரந்தரமற்றது, மணிக்கணக்கு பேசுவான், ஜாலியா பேசுவான், பக்கத்துல ரெண்டு சைட்டை வச்சுட்டு பேசுவான், வாழ்க்கை நிரந்தரமற்றதான்.
the the is damage from the uh, no, I cannot do anything about it.
அத பட்டிமன்றத்துல துறவரத்தை பேசும்போது பார்த்தா பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க, பட்டு புடவை உடுத்துட்டு, அவளை அப்படியே ஒரு கண் சிமிட்டுக்கிட்டு அவளும் சிரிச்சுக்கிட்டு இந்த நாய் துறவரம் பேசுது, நம்ம அதை கேட்டு மேல என்ன பண்ண வேண்டி இருக்கிறது?
Uh, you can have a uh,
வளர வேண்டி இருக்கிறது.
so what the doctor do is laser what the first of all scan So he scan each eye
வருமா அது உண்மையா? அவன் அந்த அவனுக்கு கொடுக்கப்பட்ட அரை மணி நேரத்தை ரசிக்கிற மாதிரி விரும்புற மாதிரி பேசி காசை வாங்கிட்டு போயிட்டான்.
thickness of the eyeball from each angle.
உனக்கு என்ன கிடைக்கும்?
So from the if it is not
அவன் பார்த்ததுல உன்னையும் அவளை பார்க்க வச்சுட்டான்.
it will be fine. If it is mild,
இப்ப எங்க வந்து பட்டிமன்றம் ஆனாலும் இந்த மாதிரி பொண்ணு இருக்கான்னு இவன் தேட ஆரம்பிக்கிறான். கருத்தை அல்ல,
put some uh,
கலக்கிட்டான் மனச.
I don't know what is the medication.
இப்ப இங்க எங்க ஞானம் வரும்?
And they just keep four in my eye one and a half hour with an open eye con- uh, for one and a half hour.
ஞானம் வருமா? எவன் சொன்னாலும் வராது, ஊது ஊதுனாலும் வராது. நீ அனுபவித்தால் மட்டும்தான்.
And after that, they put the lid.
அத உங்ககிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. உன்னுடைய அனுபவத்தை சுட்டு போட்டா கூட உங்ககிட்ட இருந்து போகாது. அதான் ஞானம்.
Yeah, exactly. Exactly. The, the doctor do the same thing.
once நீ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்ட, once அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டேன்னா அது உன்னை விட்டு போகாது.
If the cannot the doctor shape
யோசிச்சு பாருங்க.
to find the normalize the
அனுபவித்தால் தான் தெரியும் எந்த விஷயமாக இருந்தாலும். அவ உண்மை என்பது அனுபவத்தில் இருக்கிறது. உண்மை என்பது அனுபவத்தில் இருக்கிறது,
you can, but the
வேற எந்த வகையிலையும் வராது.
night.